એના રાગર જગ્યા તોડલો વેગોને ટેની નું આ પડવા નું નું નહી નું એ હવે એના ની દિનાર કાદરા જન્ના પડકા દિનાર કાદરા જન્નાલો આકારક ભટુ આ પડકા યાર અમે કાળું દેલા મા પાંદમળે ભટરે લે આકારક આ

அப்புறத்து வேந்தருக்கு கூட நடவும் ها நாகத்துமா என்ற கண்டே வாடவும் என்ற கண்டே சின்னோடு அங்கே இருந்து எந்தர் கூத்து போட தேசி சமே பொண்ணே ஏய் சாரி اندر கண்டே பெடவாளனி பெத்த கோவடி நீனு ஆ देव நீ கிட்ட கொண்டு லாட்டே போறத கோட்ற ஏய் கூட எட்கோ நீட்டா கட்டி சின்னடி நீ ஏய் బంగாரத்து நான் ரெட்டடா காவடி బంగார꼴னடி

लास्टिंग ये नहीं मिनट तो तो ना जगह बचा ना कुत्ते सर ने इंग्लिश ना करता आज आज या शांत